மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல். இயேசு அவ்விடத்தை விட்டு அகன்று கலிலேய கடற்கரை வழியாகச் சென்று அங்கே ஒரு மலையின் மீது ஏறி அமர்ந்தார். அப்பொழுது பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்தனர். அவர்கள் தங்களோடு கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், ஊனமுற்றோர், பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் காலடியில் கொண்டு வந்து சேர்த்தனர். அவர்களை அவர் குணமாக்கினார். பேச்சற்றோர் பேசுவதையும் உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும் பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ரவேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இயேசு தம் சீடரை வரவழைத்து, நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே மூன்று நாள்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை. அனுப்பினால் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம் என்று கூறினார். அதற்கு சீடர்கள் அவரிடம், இவ்வளவு திரளான மக்களுக்கு அளிக்க போதுமான உணவு நமக்கு பாலை நிலத்தில் எங்கிருந்து கிடைக்கும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள், ஏழு அப்பங்கள் உள்ளன, சில மீன்களும் இருக்கின்றன என்றார்கள். தரையில் அமருமாறு மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். மீதியாய் இருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக நாலாயிரம் ஆண்கள் உண்டனர். பின்பு அவர் மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு படகேறி மகத நாட்டு எல்லைக்குள் சென்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் சுகத்தை கொடுக்கிறார், ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். வியாதியஸ்தர்கள் எல்லோரையும் தூக்கி கொண்டு வந்து இயேசுவின் காலடியில் வைக்கிறார்கள். இயேசு எல்லோருக்கும் சுகத்தை கொடுக்கிறார். ஆக ஆண்டவர்தான் நம்மை படைத்தவர். அவரை போல நம்மை படைத்திருக்கிறார். நம்மை விட, நம்முடைய உடலை விட நாம் எந்த அளவுக்கு தெரிந்திருக்கிறோமோ அதை விட ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் அவர்தான் படைத்தவர். நமக்கு துணி கிழிந்ததென்றால் தையல்காரிடம் கொண்டு சென்று அதை தைப்போம். வீட்டிலே ஏதாவது ஏதாவது உடைந்து விட்டது, ஏதாவது பழுதாகிவிட்டது என்றால் அதை தயாரித்தவரிடம் கொண்டு போய் சரி செய்ய சொல்லுவோம். அதே போலத்தான் நம்முடைய உடல் அனாரோ உடல் நோய்வாய்ப்பட்டால் அதை உண்டாக்கினவர், அதை படைத்தவரிடம் கொண்டு போக வேண்டும். அவர்தான் இயேசு. இயேசுதான் நம்மை படைத்தவர். அவரிடம் சொல்ல வேண்டும். அவர்தான் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர். அவர் பரம வைத்தியர், வைத்தியருக்கெல்லாம் மேலான வைத்தியர். He is doctor above all the doctors. டாக்டர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற மருத்துவர்கள் நம்மை கைவிடலாம், ஆனால் ஆண்டவர் கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட மருத்துவர் நமக்கு இருக்கிறார். கவலைப்படாதீங்க. எந்த வியாதியாக இருந்தாலும், இதயம் சம்பந்தப்பட்ட வியாதியா, கேன்சர் வியாதியா, வயிற்று வலியா, முழங்கால் வலியா, சுகர் வியாதியா, ஏதாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இயேசுவிடம் வந்து சொல்லுவோம், எனக்கு சுகத்தை கொடுங்க என்று ஆண்டவரிடம் கேட்போம். அவர் நமக்கு சுகத்தை கொடுக்கிறவர், நம்மை வாழ வைப்பவர். ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒவ்வொருவரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஆக கவலைப்படாதீங்க, இயேசுவிட்ட வருவோம். அது மட்டுமல்ல, நாலாயிரம் பேருக்கு உணவு கொடுக்கிறார். ஏழு அப்பங்கள் சில மீன் துண்டுகளை வைத்து நாலாயிரம் பேருக்கு உணவு, மீதம் ஏழு கூடைகள் நிறைய அந்த மிகுதியான துண்டுகள் இருக்கிறது. ஆக அப்படி மேலான அற்புத காரியங்கள், ஆச்சரிய காரியங்கள் செய்கிறவர் நம் ஆண்டவர் இயேசு.
அப்படிப்பட்டவரிடம் நாம் ஜெபிப்போமா? உங்கள் குடும்பத்திலே வீட்டிலே யார் யார் வியாதியாக இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுங்க, அவர்களை ஒப்பு கொடுங்க. அந்த நேரத்திலே அவர்களுக்காக ஜெபிப்போம். ஸ்தோத்திரம், நன்றி, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எல்லோரையும் தொட்டு சுகப்படுத்தினீரே ஆண்டவரே. இந்த நாளில் எல்லோருக்கும் சுகத்தை கொடுங்க, விடுதலையை கொடுங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய வல்லமை மிக்க கரம் எல்லோரையும் தொடுவதாக, எல்லோரையும் தொடுவதாக. ஒவ்வொருவரையும் தொடுங்க, தொடுங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவே, வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும், வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும், வியாதிகள் இயேசுவின் நாம நாமத்தில் பறந்து ஓடுவதாக, இயேசுவின் நாமத்தில் வியாதிகள் சபிக்கப்படுவதாக, வியாதியை கொண்டு வருகிற சாத்தான் இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்படுவதாக, வியாதியை கொண்டு வருகிற சாத்தானை இயேசுவின் நாமத்திலே இதோ மிதித்து அழித்து ஒழிக்கிறேன். சாத்தான் இயேசுவின் நாமத்திலே சுக்கு நூறாக ஒடுக்கப்படுவானாக. இயேசுவே, எல்லோருக்கும் ஆரோக்கியத்தை விடுதலை கொடுங்க, கொடுங்க, கொடுங்க ஆண்டவரே. நன்றி. ஒவ்வொருவரையும் தொடுங்க, ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க இயேசப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. இதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இயேசுவின் நாமத்தில் ஒழிவதாக, இதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மறைவதாக, மறைவதாக, மறைவதாக. சுகர் வியாதி இயேசுவின் நாமத்தில் மறைவதாக, தலை வலி இயேசுவின் நாமத்தில் மறைவதாக, மறைவதாக. முழங்கால் வலி இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக, விலகுவதாக. எல்லா வியாதிகள் மாறட்டும், மாறட்டும், மாறட்டும். வியாதிகள் மறைந்து போகட்டும். ஒவ்வொருவருக்கும் சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க ஏசப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, ஒவ்வொருவரையும் தொடுங்க ஏசப்பா, ஒவ்வொருவரையும் தொடுங்க, தொடுங்க, ஆசீர்வதிங்க இயேசுவே. உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. Thank you, thank you Jesus. ஏசப்பா, சுகத்தை கொடுக்கிறவரே, விடுதலையை கொடுக்கிறவரே, ஆரோக்கியத்தை கொடுக்கிறவரே, ஏதோ எங்கள் சகோதரர் சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவருக்கு விடுதலை கொடுங்க. யார் யார் ஆஸ்பத்திரியில முடியாம இருக்கிறாங்களோ ஆண்டவரே அவர்களை தொடுங்கப்பா. ஐசியூல முடியாம எலும்பாம இருக்கிறார்களோ அவர்களை தொடுங்க ஆண்டவரே. நீ இலவசமாக அவர்களுக்கு அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்க. அவர்கள் ஆரோக்கியத்தை பெற்று வீட்டிற்கு வரட்டும் ஆண்டவரே, மகிழ்ச்சியோடு இருக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு மகிமை வரட்டும் ஆண்டவரே. உம்மை துதிப்பார்களாக, உம்மை மகிமைப்படுத்துவார்களாக. இயேசுவே உமக்கு சாட்சியாக இருப்பார்களாக. தொடுங்க இயேசப்பா, தொடுங்க ஆண்டவரே. எல்லோரையும் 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 தொடுங்க, தொடுங்க, தொடுங்க. இயேசுவின் வல்லமை மிக்க கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக, ஒவ்வொருவரையும் தொடுவதாக. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, ஊமையர்கள் இயேசுவின் நாமத்தில் பேசட்டும், குருடர்கள் இயேசுவின் நாமத்தில் பார்க்கட்டும், பார்க்கட்டும். முடவர்கள் இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடப்பார்களாக, முடவர்கள் இயேசு நாமத்தில் எழுந்து நடப்பார்களாக, நடப்பார்களாக, நடப்பார்களாக.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பட்ச பக்ஷவாத வியாதி இயேசுவின் நாமத்தில் அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக, பெற்றுக்கொள்வார்களாக. முடக்குவாத வியாதி இயேசுவின் நாமத்தில் அவர்கள் வியா ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. முடக்குவாத வியாதியில் இருப்பவர்கள் இயேசுவின் நாமத்தில் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. நே நன்றி. ஒவ்வொரு நரம்பையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொரு எலும்பையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொரு உறுப்பையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் வல்லமை மிக்க கரம் உங்களை தொடுகிறது, தொடுகிறது. Receive the healing in the name of Jesus. நன்றி இயேசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Hallelujah, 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 hallelujah. Be blessed by the Lord. Be anointed by the Lord. Be blessed, be anointed, be sanctified. ஒவ்வொரு உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் தொடுவாராக, தொட்டு கொண்டிருக்கிறார். நன்றி, நன்றி ஆண்டவரே. விசுவாசத்தை கொடுங்க இயேசப்பா. எங்கள் எல்லோரையும் தொட்டு கொண்டிருக்கிறீர், அதற்காக நன்றி, நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கே நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Thank you Jesus. Praise the Lord. God bless all of you. ஆண்டவர் இயேசு நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார், உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டிருக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord.